அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயம் வேணுகோபால். வசதி வாய்ப்பு வரும் வயது. வசதி அப்படின்னா காசு பணத்தோடு இருக்கிறது, அந்தஸ்தோடு இருக்கிறது. வசதி வாய்ப்பு இருந்தால் தான் இந்த சமூகத்தில் ஒரு மனிதனுக்கு மரியாதை கிடைக்கும். அப்போ வசதி எப்படி கிடைக்கும் அப்படின்னா, ஒன்று பிறக்கிறது பக்கான வசதியான வீட்டில் பிறந்திருக்கணும். இல்லை ஒரு மனிதன் தன்னுடைய சொந்த முயற்சியால் பணம் சம்பாதிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்டால் அதுக்கு முடியும். அப்போ அந்த வசதியான வயது எப்போ வரும்? வசதியோடு இருக்கக்கூடிய வயது எப்போ வரும்னா, இந்த ஜாதகருக்கு அந்த அமைப்பு இருந்தால் மட்டும்தான் வசதி வாய்ப்பு வரும். அப்போ எல்லாருமே வசதி வாய்ப்பு அடைய முடியுமான்னு கேட்டால், அவங்க ஜாதகத்தில் வசதி வாய்ப்பு அடையக்கூடிய தன்மை இருந்தால் நிச்சயமாக வசதி வாய்ப்பு அடையலாம். காலம் பூரா கஷ்டப்பட்டு வசதிங்கிற கான்செப்டை கூட எட்டி பார்க்காம நிறைய பேர் இருக்காங்க. சில பேருக்கு வசதி வாய்ப்புங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வருது. சில பேர் தன்னுடைய சொந்த முயற்சியால் உழைத்து பொருளீட்டி ஒரு வசதியான வாழ்க்கையை அடைஞ்சிட்றாங்க. அப்போ பொதுவாக எல்லாரும் இந்த இளைஞர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, வசதி வாய்ப்பு எனக்கு எந்த வயசில் கிடைக்கும், நான் எப்போ வாழ்க்கையில் செட்டில் ஆவேன், காரு பங்களா எப்போ வாங்குவேன், இதுதான் சராசரி மனிதனுடைய கேள்வி. அப்போது இந்த கேள்விக்கு என்ன பதில்னா, நிச்சயமாக இவை அனைத்துமே உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சிடும். அது எப்படி சார் ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சிடும் கேட்டிங்கன்னா, வசதி வாய்ப்புக்கு என்ன காரணம்? பேஸு அடிப்படை வந்து பணம் தான். அப்போ ஒரு மனிதனுக்கு பணம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு பார்க்குறதுக்கு காரக கிரகம் என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக குருவும் சுக்கிரனும் எந்த ஜாதகமாக இருந்தாலும் பணத்துக்கு காரக கிரகம். அது என்ன குரு, அது என்ன சுக்கிரன் அப்படின்னா, இரண்டு பேரும் பணத்தை தான் குறிப்பாங்க. என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் குறிக்கக்கூடிய பணம் வந்து ரொட்டேஷன் மணி. டெய்லி நம்ம மனித வாழ்க்கையில் நடைமுறையில் பயன்படுத்தக்கூடிய பணத்தை குறிக்கிறது சுக்கிரன். குரு அப்படிங்கிறது பல்க் மணி. திடீரென்று மொத்தமாக யாருக்காவது ஒரு பணம் வர்றது, ஒரு லாட்டரி சீட்டு விழுகிறது, சொத்து வாங்குறது, ஏதோ ஒரு வகையில் யாராவது ஒருத்தர் கொடுக்கறது, பல்க் மணியை குறிக்கிறது குரு. அப்போ ஒரு மனிதனுக்கு ஜாதக ரீதியாக பணம் கிடைக்குமா கிடைக்காதான்னு பார்க்குறது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜாதகத்தை எடுத்தோடனேயுமே குரு எப்படி இருக்கார், சுக்கிரன் எப்படி இருக்கார்னு பாருங்கள். குருவும் நல்லா இருக்கார், சுக்கிரனும் நல்லா இருக்கார் அப்படின்னா, இந்த குருவும் சுக்கிரனும் லக்னத்துக்கு எப்படி இருக்காங்க, லக்னாதிபதிக்கு எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். இப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு குருவும் சுக்கிரனும் 6 8 இல்லை, உச்சமாக இருக்காங்க, ஆட்சியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு இந்த குருவும் சுக்கிரனும் 6 8 இருந்தால் இந்த மனிதன் என்னதான் தலைகீழாக நின்று தண்ணி குடித்தாலும் வசதி வாய்ப்பு அடையிறங்கிறது மிகப்பெரிய போராட்டமாகத்தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பணத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள் லக்னாதிபதிக்கு 6 8 இருப்பதால் இந்த ஜாதகர் என்னதான் கடினமாக வேலை செஞ்சாலுமே சாதாரண வாழ்க்கை வாழ முடியுமே தவிர மிகப்பெரிய வசதி வாய்ப்புடைய வாழ்க்கையை அடைவாருன்னு கேட்டால் அது சற்று கேள்விக்குறி தான். காரணம் என்ன, பணத்தை தரக்கூடிய கிரகங்களான குருவும் சுக்கிரனும் லக்னாதிபதிக்கு 6, 8 இருப்பதா. இது என்ன சார் வித்தியாசம்? லக்னத்துக்கு மறையாமல் இருக்குது, ஆனால் லக்னாதிபதிக்கு மறைஞ்சிருக்கு. லக்னத்துக்கு மறையாமல் இருந்து லக்னாதிபதிக்கு மறையாமல் இருந்தால் இது என்ன, எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒரு லக்னத்துக்கு குருவும் சுக்கிரனும் மறையாமல் இருந்தாங்கன்னா அந்த ஜாதகருக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குன்னு அர்த்தம். அதே சமயத்தில் லக்னாதிபதிக்கு 6, 8 இருந்தாங்கன்னா அந்த பணத்தை சம்பாரித்து ஜாதகரால் அனுபவிக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் வந்து வெளிநாட்டில் இருப்பார். வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு உழைச்சி அவங்க வீட்டுக்கு பணத்தை அனுப்பிட்டே இருப்பார். அப்போ அவங்க வீடு என்ன பண்ணுவாங்க, என்ன தேவையான வீடு, டிவி, காரு, என்னென்ன வசதி வாய்ப்பான பொருட்கள் தேவையோ எல்லாத்தையும் வாங்கி சொகுசாக இருப்பாங்க. அப்போ அந்த பணத்தை சம்பாதிக்க கொடுக்கக்கூடிய அந்த ஜாதகர் வெளிநாட்டிலேருந்து உழைச்சி சம்பாரித்து கொடுக்கறனால அந்த ஜாதகருக்கு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் அந்த பண வசதிகளை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இல்லை. ஏன்னா இவர் வெளிநாட்டில் இருக்கார். ஸோ இப்படிப்பட்ட ஜாதகத்துக்கு தான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். அப்போ ஒரு மனிதனுக்கு வசதி வாய்ப்பு வரக்கூடிய காலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பேர்த்துக்கு இளமையான வயதில் வரும், சில பேர்த்துக்கு நடு வயதில் வரும், சில பேர்த்துக்கு கடைசி வயதில் வரும். அப்போ இது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு 2ஆம் இடம் வருமானத்தை குறிக்கும், 3ஆம் இடம் 11ஆம் இடம்ங்கிறது கமிஷன் ரீதியாக வரக்கூடிய வாய்ப்புகளை குறிக்கும். அப்போ ஒரு மனிதனுக்கு 2ஆம் அதிபதி 3, 11 கூட தொடர்பு இருந்தால் இந்த ஜாதகர் கமிஷன் துறையில் பணம் சம்பாதிப்பார், அதிகமாக சம்பாதிப்பார். 2ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் தொடர்பு கொண்டிருந்தால் இந்த ஜாதகர் வேலைக்கு போய் பணம் சம்பாதிப்பார். 2ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் தொடர்பு கொண்டிருந்தால் இவர் சொந்த தொழில் மூலம் சம்பாதிச்சு, சொந்த தொழில் மூலம் சம்பாதிக்கிறது இருக்கட்டும், வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதுக்கு இருக்கட்டும், இதன் மூலமாக வசதி வாய்ப்பு வருமானு கேட்டால், ஒரு மனிதனுக்கு யாருக்கெல்லாம் 11ஆம் இடத்து அதிபதியோடைய தசையோ, 11இல் இருக்கக்கூடிய கிரகத்தின் தசையோ, 11ஆம் இடத்தை பார்க்கின்ற கிரகத்தின் தசையோ, 11ஆம் அதிபதியின் சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் தசையோ நடக்கும் பொழுதுதான் ஒரு மனிதனுக்கு அவனுடைய அபிலாசைகளை நிறைவேற்றக்கூடிய காலகட்டம். அப்போ முதல்ல 11ஆம் பாவம் பாதிக்கப்படாமல் இருக்கணும், லக்னாதிபதி பாதிக்கப்படாமல் இருக்கணும், 11ஆம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் பாதிக்கப்படாமல் இருக்கணும், 11ஆம் அதிபதிக்கு சாரம் கொடுத்தவர் பாதிக்கப்படாமல் இருக்கணும். இந்த அமைப்பு இருந்து அந்த குறிப்பிட்ட தசாபுத்தி ஒரு மனிதனுக்கு நடக்குமே ஆனால் அந்த ஜாதகர் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் மிகப்பெரிய வசதி வாய்ப்பை அடைந்தே தீருவார். அந்த காலகட்டம் என்ன வயதோ அந்த வயது தான் அந்த ஜாதகருக்கு பொருளாதாரத்தில் வசதி வாய்ப்பில் ஒரு வசந்தத்தை தரக்கூடிய காலம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ நீங்கள் பிறந்தது வந்து பொருளாதார ரீதியாக ஏற்றத்தை தரக்கூடிய தசாபுத்தி எந்த வயதில் வரும்னு பாருங்கள். அந்த வயதில் நிச்சயமாக நீங்கள் சாதாரண அமைப்பில் இருந்தாலுமே கால மாற்றத்தில் உங்களை மிகப்பெரிய வசதி வாய்ப்புள்ள நபராக அந்த ஜாதக அமைப்பு மாற்றிவிடும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். ஒவ்வொரு மனிதனுக்குமே கோல்டன் பீரியட்னு ஒரு பீரியட் இருக்குது. அந்த பீரியடு தான் வசதி வாய்ப்பை பெற்றுத்தரும் வயது.
அது சில பேர்த்துக்கு வந்து 25 வயசுக்குள்ளே வரும், சில பேர்த்துக்கு 40 வயசுக்குள்ளே வரும், சில பேர்த்துக்கு 50 வயசுக்கு மேலே வரும். அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்தாலே உங்களுக்கு எந்த வயதில் பொருளாதாரத்தில் வசதி வாய்ப்பில் ஒரு கோல்டன் பீரியட் இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு என்ன தடை இருக்குது, அந்த தடையை எப்படி நம்ம சரி பண்ணுறது, அப்போது நம்ம ஜெயிக்கிறதுக்கு நம்ம ஜாதக ரீதியாக என்ன வழிபாடுகள் என்ன வழிமுறைகளை செஞ்சால் நமக்கு வாழ்க்கை தரம் மாறும் அப்படிங்கிறத நம்ம சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதில் என்ன பிரச்சனை இருக்கோ அதை சரி பண்ணனா நிச்சயமாக உங்களுக்குன்னு இருக்கப்பட்ட விஷயங்களை யாராலும் மாற்ற முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இருந்தாலுமே நம்ம முன்னேற்பாடாக சில பேர்த்துக்கு வந்து வாய்ப்புகள் ஜாதக அமைப்பு நல்லா இருந்தால் வேறு விதமான, இப்போ உதாரணத்துக்கு யோகியுடைய தசாபுதி நடந்தாலும் சரி, கர்ணநாதனுடைய தசாபுதி இருந்தாலும் சரி, அந்த கர்ணநாதனும் யோகியும் ஒரு ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருந்தாலும் சரி, நிச்சயமாக அந்த காலகட்டமும் ஜாதகருக்கு வசதி வாய்ப்பை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத நாம் மறுக்க முடியாது. அப்போ ஒரு ஜாதகருக்கு எந்த வயதில் வசதி வாய்ப்பு வரும்னு சொல்கிறதுக்கு எத்தனையோ ஃபேக்டர் இருக்குது. நான் சொன்னது சில விஷயங்களை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் இதே விதமான அமைப்பு வருமானு கேட்டால் நிச்சயமாக அப்படி வராது. ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் அந்த நபருக்கு எந்த காலகட்டத்தில் பணம் வரும், எந்த காலகட்டத்தில் புகழ் வரும், எந்த வயதில் வாழ்வு சிறக்கும், எந்த வயதில் வசதி வரும் அப்படிங்கிறது அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்குது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி அமைப்புகள் இருக்காது. ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்தும் இந்த விதிகள் மாறுபடும். அப்போ உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்து உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் வரக்கூடிய காலகட்டம் என்ன, அதுக்கு என்ன தடை இருக்குது, அந்த தடையை எப்படி செய்யணும், எப்படி சரி பண்ணணும், அதுக்கு என்ன வழிபாடு பண்ணணும் நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வசதி வாய்ப்பு வரக்கூடிய காலகட்டத்தை, வசதி வாய்ப்பு வரும் காலகட்டத்தை நீங்கள் எளிதில் தெரிந்து கொள்ளலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களே. உங்கள் ஜாதகத்தை பற்றி எந்த காலகட்டம் வசதி வரும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனது தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு கட்டணம் கட்டி உங்கள் ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். இந்த சேனலை பிடிச்சிருந்தா, நான் சொல்கிற பதிவுகள் பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.